ஓம் குருப்யோ நமக. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயா. நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இடம் விஜயாபதி. விஜயாபதி ரொம்ப விசேஷமான ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஸ்தலம் அப்படின்னு சொல்லலாம். விஸ்வாமித்திரர் தன்னுடைய இழந்த தவ வலிமையை பெறுவதற்காக ஹோம வேள்விகள், யாக வேள்விகளை செஞ்சு அவர் வந்து அந்த தவத்தை திரும்ப பெற்றாரு. அவருக்கு துணையாக ராம லக்ஷ்மணர்களை காவலுக்கு அழைத்து வந்து அந்த யாக வேள்விகளை அவர் பூர்த்தி பண்றாரு. அதனாலதான் நீங்க உள்ளர பார்க்கலாம். இந்த ஹோமகுண்ட விநாயகர்னு பேரு, இவருடைய பேரு, இந்த விநாயகமூர்த்தியுடைய பேரு. ராமர் லக்ஷ்மணர் ரெண்டு பக்கமும் இருக்காங்க. அவங்கள காவலாக வச்சு அந்த விஸ்வாமித்திரரே இந்த இடத்துல ஹோம வேள்விகளை செய்ததுனால இந்த இடம் ரொம்ப விசேஷமாக இங்க பாருங்க, அவர் ஹோமம் செய்த ஒரு இடமே இருக்கு. பிரம்மரிஷி ஸ்ரீ விஸ்வாமித்திரர் யாக வேள்வி ஹோமம் செய்த இடம் அப்படின்னு சொல்லி ஒரு இப்போ வந்து அது சுனை மாதிரி, அந்த சுனை தீர்த்தம் அப்படிங்கிறது இங்கே இருக்கு. அதை தான் நீங்க இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த விஸ்வாமித்திரருடைய சிறப்பு என்ன அப்படின்னா, அரசனாக பிறந்த ஒருவர் பிரம்ம ரிஷி அப்படிங்கிறது பட்டம் வாங்குறது, அந்த மனசை ஒருநிலைப்படுத்தி தவத்தை வந்து மேன்மை பெறுறது அப்படிங்கிறது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். அந்த விஷயத்தை சாத்தியமாக்கி அந்த பிரம்ம ரிஷியாக முடியும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து உருவாக்கின ஒரு விஷயம்தான் இந்த இடம் அப்படின்னு சொல்லலாம். அவர் ஒரு முறை என்ன பண்றாரு, வேட்டையாட காட்டுக்கு படை பரிவாரங்களோட போறாரு. அப்போ வந்து வசிஷ்டருடைய ஆசிரமம் வழியாக போகும்போது வசிஷ்டர் அவங்களுக்கு உணவு பரிமாறுறதாக சொல்றாரு. இவர் என்னுடைய படைபலம் பெருசு, உங்களால உணவளிக்க முடியாதுன்னு சொல்லும்போது அவர் காமதேனுக்கிட்ட போய் கேட்டு அவங்களுக்கு உணவளிக்கிறாரு. அப்போ அந்த காமதேனு எப்படி வந்ததுன்னு கேட்கும்போது என்னுடைய தவ வலிமையால வந்தது அப்படின்னு சொல்லும்போது, நானும் அந்த அளவுக்கு தவ வலிமை, இதுல இன்னும் கதைகள் நிறைய இருக்கு. அவருடைய படை பரிவாரங்கள் எல்லாம் அவர் எரிச்சிடுறாரு வசிஷ்டர் வந்து. அதை பார்த்துட்டு இந்த அளவுக்கு எனக்கும் வலிமை வரணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ இந்த மாதிரி நிறைய தவ பயன்களை பெறணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நானும் பிரம்ம ரிஷிங்கிற ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, தவம் இருக்கிறாரு. அந்த தவத்தை நிறைய வாங்கிடுறாரு. ஆனால் அந்த தவத்தை வந்து திரிசங்குவுக்காக ஒரு செயற்கையான ஒரு சொர்க்கத்தை அவர் உருவாக்குனதுனால அந்த தவ பயனை எல்லாம் அவர் இழந்துடுறாரு. அப்போ அதை என்ன பண்றாரு, அதை திரும்ப மீட்பதற்காக ராம லக்ஷ்மணர்களை அழைத்து வந்து இந்த இடத்துல தான் யாக வேள்வி செஞ்சு, நம்ம பக்கத்துல முன்னாடியே பார்த்தோம், மகாலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி அம்மன் அவங்களுடைய அனுகிரகத்தோட அந்த இழந்த தவத்தை திரும்ப அவர் வந்து பெறுறாரு அப்படிங்கிறதான் இதனுடைய சிறப்பு. இவர் இழந்ததை திரும்ப பெற்றதுனால நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எல்லா நஷ்டங்கள்ல இருந்தும் நம்ம திரும்பவும் ஒரு நல்ல மேன்மைகளை இங்கே வந்து வழிபடுறதுனால பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் ராமர் வந்து தாடகையை அழிச்சதுனால அவருக்கு ஏற்பட்ட அந்த பிரம்மஹத்தி தோஷத்தையும் இங்கே வந்து பூஜை பண்ணி, இறைவனை பூஜை பண்ணி அதை நிவர்த்தி பண்ணுறாங்க. இந்த விஸ்வாமித்திரர் தனி சன்னதியில் தனி ஆலயமாக இங்கே வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார்.
அருள் பாலிக்கிறார். அதனால நம்ம இங்கே விஸ்வாமித்திரரை தான் நம்ம இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த விஸ்வாமித்திரருடைய சிறப்புகள் அப்படிங்கிறது அவருடைய அந்த தவ வலிமையின் மேன்மைகளை இங்கே பறைசாற்றுவதனாலும், அது இல்லாமல் அந்த பிரம்மஹத்தி தோஷத்தையும் இங்கே நிவர்த்தி பண்ணதுனால இன்றளவும் இங்கே வந்து ஹோமங்கள் யாக யஜ்யங்கள்லாம் அந்த தோஷங்களை நிவர்த்தி செய்வதற்காக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால இங்கே வர்றவங்களுக்கே அந்த வெற்றிகள் கிடைக்கும், அவங்க வேண்டியதை நினைச்சது நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த இடத்துல அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால விஸ்வாமித்திரருடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அவர் எப்படி அவருடைய அந்த மனதை ஒருநிலைப்படுத்தி சிந்தனையோடு அவர் அந்த தவத்தை மேற்கொண்டதுனால பயனடைஞ்சாரோ, அதே மாதிரி இங்கே வந்து அவரை வழிபட்டு அவருடைய தவ பயனோடு அவருடைய ஆசீர்வாதத்தோடு நம்மளும் நிறைய நன்மைகளை பெற வேண்டும்னு இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.